Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் எண்பதாவது தலம். மொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி மூன்று. இந்த தலம் திருமருகல். திருவாரூரிலிருந்து வெகு அருகாமைன்னு சொல்லலாம். ஒரு சில கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் திருமருகல். செல்லும் பாதையெல்லாம் அப்படியே விவசாய நிலம் இருக்கும். அதுவும் அதிகாலை வேளையில் இந்த திருமருகலுக்கு வந்தீர்கள் என்றால் அத்துணை அமைதி, இயற்கை எழில் கொஞ்சம் இடத்தில் இந்த திருமருகல் என்ற ஆலயம் அமைந்திருக்கின்றது. சுவாமியின் பெயர் மாணிக்க வண்ணநாதர் ரத்னகிரீஸ்வரர். அம்பிகைக்கு வண்டுவார் குழலி அப்படின்ற பெயர் உண்டு. இந்த இடத்துல வாழை மரம் தான் தல விருட்சம். தீர்த்தத்துக்கு பெயர் லக்ஷ்மி தீர்த்தம். அப்பரும் ஞான சம்பந்தரால் பெரிய திருவிளையாடல் நிகழ்த்தப்பட்ட தலம். அதாவது இறைவனுக்குள்ள ஆற்றல் எல்லாமே அருளாளர்களுக்கு வந்தது என்றால் அது இந்த தலம் தான். இந்த தலத்துல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வரலாறு. ஏன் லக்ஷ்மி தீர்த்தம் என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய வரலாறு, அதையும் பார்க்கலாம். ஒரு வணிகப் பெண், அவளுடைய தந்தை அவளுடைய அத்தை மகனுக்கு ஒரு பெண்ணை கட்டி தருவதா வாக்கு கொடுக்கிறார். ஆனால் ஒரு ஒரு பெண்ணையா பணத்திற்கு ஆசைப்பட்டு வேறு ஒருவருக்கு கட்டி கொடுக்கிறார். இதை பார்த்த கடைசி பெண், அந்த வணிகருடைய கடைசி பெண், தன்னுடைய அத்தை மகனுக்கு ஒரு பெண்ணாவது தருவேன்னு அத்தைக்கு சத்தியம் பண்ணாரப்பா. இப்போ பணத்தாசையால் இப்படி செய்கின்றாரே, அப்பாவின் வாக்கினை பொய்யாக்க கூடாது என்று தன்னுடைய அத்தை மகனோடு இரவு அந்த ஊரை விட்டு வந்து விடுகின்றாள், யாரும் அறியாவண்ணம். அத்தை மகனோடு வந்தவளுக்கு எங்கே இருக்கணும்னு தெரியல. சரி, திருமருகல் கோயில் வாசல்ல அங்கே படுத்துடலாம், இரவு கழிந்தவுடனே காலையில் கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கி அங்கே நம்ம திருமணம் செய்து கொள்ளலாம் என்பது அவர்களுடைய எண்ணம். இரவு அவர்கள் தூங்கும் வேளையில் ஒரு அரவம் தீண்டி அந்த வணிக மகன், அத்தை மகன் இறந்து விடுகின்றான். இவ அழறா, பாம்பு கூட உன்னை தீண்டிடுச்சு, நமக்கு கல்யாணம் ஆகலை, அதனால என்னால் தொட்டு தீண்டி கூட அழ முடியலையே அப்படின்னு அழுகின்றாள். சம்பந்தர் அப்ப இந்த திருமருகல் கோயிலுக்கு வரார். வரும் அந்த சம்பந்தருக்கு இவள் அழுக்குரல் கேட்கிறது. நேரா போய் கேட்ட உடனே இந்த மாதிரி விவரத்தை சொல்ல அவர் பதிகம் பாடி அந்த அத்தை மகனுக்கு உயிர் கொடுக்கின்றார். உயிர் கொடுக்கிறது அப்படின்றது இறைவனால் சாத்தியம், அது அருளாளர்களுக்கும் வருகின்றது. இது ஒன்று.
இரண்டாவது விஷயம், அன்று அந்த வணிக பெண்ணின் அத்தை மகன் பாம்புக்கடி பெற்று உயிர் பெற்றதால் இன்னைக்கும் விஷக்கடி, பாம்புக்கடி இதெல்லாம் ரொம்ப பெருசா இந்த திருமருகலில் இருப்பவர்களுக்கு அஃபெக்ட் ஆகுறதில்லை. ஆனால் வேற இடத்துல இருந்து இந்த மாதிரி கடிப்பட்டவர்கள் வந்து திருமருகல் இறைவனையும் சம்பந்தரையும் பதிகம் பாடி அந்த விஷக்கடியின் பிரச்சனையிலிருந்து விடுபடுகிறார்கள். இந்த இடத்துல அடுத்த நாள் சம்பந்தர் கல்யாணமும் பண்ணி வைக்கிறார். அப்ப இறைவனே வாழை மரமாக, கிணறாக, வன்னி மரமாக வந்து இந்த கல்யாணத்துக்கு சாட்சியாகின்றார். இன்னைக்கும் கல்யாணம் அப்படின்னு சொன்னால் விட்னஸ் சிக்னேச்சர் அப்படின்னு போடுறோம் இல்லையா, அப்படி இறைவனே ஒரு சாட்சியாக இருந்த இடம் இது. இதுக்கப்புறம் ஊருக்கு போகிறாங்க. அந்த பொண்ணு ஊர் மதுரை கிட்ட போயிட்ட உடனே அவங்க வீட்டில் உனக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்றத எப்படி நாங்கள் நம்புறது, உனக்கு யார் சாட்சி அப்படின்னு சொன்ன உடனே இறைவனுடைய கருணை பெருசு. வன்னி மரமும் கிணறுமாக அந்த மதுரையிலும் தோன்றி இவர்கள் திருமணத்திற்கு நான் தான் சாட்சி என்று இறைவனே சாட்சி சொன்ன ஒரு விஷயம். அப்ப மதுரையில நடக்கிற ஒரு திருவிளையாடலுக்கு சான்றாக அல்லது ஆதாரமாக இருந்த தலம் தான் திருமருகல். இந்த தலத்து வாழை அதுவாகவே இறைவனும் வந்து சாட்சி சொன்ன தலம். அமைதியான ரொம்ப தெய்வ சாநித்தியம் உள்ள தலம். ஏன் லக்ஷ்மி தீர்த்தம்? ஒரு முறை ஒரு முனிவர் சிவலோகம் செல்கின்றார். அவருக்கு ஆணவம், அதனால் சிவனும் பார்வதியும் அவரை மதிக்கவில்லை. பிரம்மலோகம் சென்றார், சரஸ்வதியும் பிரம்மனும் அவரை மதிக்கவில்லை. நிறைவா கடைசியா பார்த்தீங்கன்னா வைகுண்டம் வர அங்க அப்படியே தாயார் பெருமாளுடைய காலை பிடித்து விடும்பொழுது, ஓ நீங்களும் என்னை புறக்கணிக்கிறீர்களா என்று ஓடி வந்து அந்த முனிவரானவர் தன்னுடைய காலால் பெருமாளின் திருமார்பினை உதைக்கின்றார். திருமார்பில் யார் இருக்கிறார்? லக்ஷ்மி தேவி. உடனே பதறி எழுந்த திருமால் லக்ஷ்மி தேவி நினைச்சுண்டு, ஆஹா மார்ல இருக்கிற என்னை உதைச்சிட்டார், அதனால தான் இவர் கோபமா எழுந்துக்கிறாருன்னு பார்த்தா எழுந்த பெருமாள் அந்த முனிவரை பார்த்து மன்னிக்கணும், நீங்க வந்ததையே பார்க்கலன்னு அவரை அமர வைத்து அவருக்கு கால் பிடித்து விடுகின்றார். அவர் உள்ளங்காலில் ஒரு அகந்தை கண் இருக்கு, அதை அழுத்தி அதை அழிப்பதற்காக. இது தெரியாது லக்ஷ்மிக்கு. நான் இவருக்கு கால் பிடித்து சேவகம் பண்ணால் என்னை உதைத்த முனிவருக்கு இவர் கால் பிடிக்கிறாரே அப்படின்ற கோபம் மட்டுமே என்று அவள் கோபத்தோடு வைகுண்டம் பெருமாளை விட்டு நீங்கி வருகின்றாள். ஊர் ஊராக சென்று அவளுக்கு அமைதி இல்லை, ரொம்ப அவமானப்பட்டது போல உணர்ந்து ஊர் ஊராக செல்கின்றாள். அப்படி அவள் நிறைவாக வந்து வணங்கிய தலம்தான் திருமருகல் என்ற இந்த ஆலயத்து இறைவன். இங்கே மௌன விரதம் இருந்து தவம் இருக்கின்றாள். இந்த இடத்தில் சிவபெருமான் அவளுக்கு உண்மையை உணர்த்தி திருமால் அந்த முனிவரின் ஆணவத்தை அடக்க அப்படி செய்தார் என்பதை உணர்த்தி திருமகளை திருமாலோடு சேர்த்து வைக்கின்றார். அப்ப இந்த ஆலயமே என்ன? காதலர்களை திருமாலையே திருமகளோடு சேர்த்த தலம் என்பதால் இரண்டு மனங்கள், இரண்டு பேருக்கு திருமணம் நடக்கணும்னா நல்ல ஒரு சேர்க்கை என்பது, பொருத்தம் என்பது, திருமண வைபவம் என்பது அளிக்கக்கூடிய தலம் தான் இந்த திருமருகல். அப்படி லக்ஷ்மியோடு சேர்ந்ததால் அவள் தினமும் நீராடி சிவபெருமானை வழிபாடு செய்ததால் தீர்த்தத்திற்கு லக்ஷ்மி தீர்த்தம். அதனால்தான் வரலட்சுமி விரதத்தன்று எல்லா பெண்களும் இந்த தீர்த்தத்தில் நீராடுவார்கள். நீராடி விரதம் இருந்து அடுத்த நாளும் நீராடி சிவனையும் வணங்கி நோன்பினை நிறைவு செய்வார்கள். அதனால செல்வ வளம் வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த ஆலயத்து நீரில் நம்ம குளத்தில் நீராடி திருமருகல் இறைவனை, மாணிக்க வண்ணர் இல்லையா, மாணிக்க வண்ணநாதரை வணங்கினால் நமக்கு செல்வ வளமும் கிடைக்கும். இப்படி விஷக்கடிக்கு, விஷப்பூச்சு, ஒவ்வாமை, ஃபுட் பாய்சன் இது மாதிரியான வியாதிகள், செல்வ வளம் இப்படி அனைத்தையும் அருளும் அங்கு மாணிக்க வண்ணநாதர், ரத்தின வண்ணநாதர் இப்படியெல்லாம் பல நாமத்தை தாங்கி அருள்பாலிக்கும் ரத்னகிரீஸ்வரரை திருமருகல் வந்து வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் வளமோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.